ஊர்தோறும் பலி கொண்டு உய்க்கும் ஊர்தோறும் பலி கொண்டு உய்க்கும் ஒருவனது அருளினாலே, பாரினில் ஆர்ந்த செல்வம் உடையராம் பாரினில் ஆர்ந்த செல்வம் உடையராம் பண்பில் நீடி சீருடை அடிசில் நல்ல செலும் கரி தயிர் நெய் பாலால் ஆதரு காதல் கூர அடியவர்க்கு உதவும் நாளில். இப்போ ஒரு குறிப்பு பார்த்தா தெரிகிறது. இதுகாரும் நம்முடைய நாயனார் இறைவருக்கு மட்டும்தான் அமுது பணி நறு நறும்புகை இடுகிற பணியை செய்து வந்தார். இப்போ இறைவன் கொடுத்த செல்வம் அப்படியே குவிந்து கிடக்கிறது. இப்போ என்ன செய்வது? அவன் கொடுத்ததை அவன் அடியார்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். இது அவன் கொடுத்ததல்லவா? எனவே அவனுடைய அடியார்களுக்கு இந்த செல்வத்தை கொண்டு அமுது செய்விக்க வேண்டும் என்று செல்வம் கிடைத்த நாள் தொடங்கி அவர் என்ன செய்தார்னா, அந்த செல்வத்தை தான் மட்டும் நுகராமல் சிவனடியார் பெருமக்களும் நுகர வேண்டும் என்ற கருத்தில் அடியவர்களுக்கு நாளும் அமுது செய்கிற பணியை இப்போ கூடுதலாக செய்கிறார். அப்போ இறைவனுடைய ஆலயத்தில் நரும்புகை இடுதல் என்கிற பணியோடு கூடுதலாக சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்த. எப்படி அமுது செய்விக்கிறார்? நல்ல காய்கறிகள், பால், நெய், தயிர், இப்படி அந்த சுவையான அமுது அவருடைய இல்லத்தில் நாளும் வழங்கப்பட்டது. அதான் சொல்றார், ஊர்தோறும் பலி கொண்டு உய்க்கும் ஒருவர். இந்த உலகத்தில் பலி ஏற்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது இறைவன் ஒருவன் தான். அவரும் எல்லா ஊரிலும் நீங்கள் குறிப்பாக விழா காலங்கள் பார்த்திங்கன்னா தெரியும், நம்முடைய சித்திரை பெருவிழா, அதுபோல் ஒவ்வொரு ஆலயத்திலும் அந்த பெருமானுக்குரிய பெருவிழா என்று சொல்லக்கூடிய பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மம்னா பெரியது, உற்சவம்னா விழா. எனவே பெரும் திருவிழான்னு பேர். அது நமக்கு அதை வடமொழியில் சொல்லியே பழகிட்டோம். பிரம்மோற்சவம் அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு அது கோயில் திருவிழான்னு தெரியும். பெரும் திருவிழா அப்படின்னா என்னமோ விழாவாட்டிருக்குது, என்னமோ சொல்கிறாங்கன்னு தோணும். சொல் வழக்கு அப்படி பழகிருச்சு. அதனால் எனவே பெரும்பாலும் இந்த கோயில் திருவிழாக்கள் கோடை காலத்தில் தான் நிகழும். நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் பார்க்கலாம், பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த மூன்று மாதத்துக்குள்ளே தான் பெரும்பாலான சிவாலயங்களுடைய தேர் திருவிழாக்கள் அமைந்திருக்கும். அதுவும் குறிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாக்கள் பௌர்ணமி நாளில் நடைபெறும். பங்குனினா உத்தரத்தில் வந்துடும், சித்திரை மாதம் வரும்போது சித்திரையில் வந்துடும், சித்திரைக்கு சித்திரையில் பௌர்ணமி வரும். அது மாதிரி வ வைகாசி மாதம் வருகிற பொழுது வைகாசி விசாகம் பெரும்பாலும் அந்த பௌர்ணமியொட்டி இருக்கும். அப்போ இந்த மூன்று நாட்கள், மூன்று மாதத்தில் அந்த குறிப்பாக அந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாட்கள் பெரும் திருவிழா நடைபெற நாட்களாக இருக்கும். எனவே மாசியில் விழா கொண்டாடுவது குறைவு. பெரும்பாலும் வேறு வேறு தெய்வங்களுக்கு மாசியில் விழாக்கள் உண்டு. எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், இது போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் மாசியில் திருவிழா நடைபெறும். சிவாலயத்தை பொறுத்தவரை பங்குனி அல்லது சித்திரை அல்லது வைகாசி, இந்த மூன்று மாதம்தான். இது எவ்வ எவ்வளோ காலமாக நடக்குது? ரொம்ப காலமாக நடந்து வரக்கூடிய ஒன்று. ஏன்னா பெரும்பாலும் இந்த கோயில்களும் இந்த விழாக்களும் நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிற மின்சாரங்கள் இல்லாத காலம். அப்போ இயல்பாகவே அந்த பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் இறைவனுடைய திருவீதி உலாவில் மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விழாவை பௌர்ணமி நாட்களில் வைத்தாங்க. ஏன் அமாவாசையில் வச்சிருக்கலாம்ல? நீ சிந்திச்சு பாருங்க, சித்திரை அமாவாசை, வைகாசி அமாவாசை அப்படி வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கலை அப்படின்னு கேட்டால் கோடை காலம். அடுத்தது இப்போ நம்ம மற்ற காலங்களாக இருந்தால் வருகிறவர்களுக்கு தங்குவதற்கு எல்லாவற்றுக்குமே வெவ்வேறு வகையான ஏற்பாடுகள் செய்வது கடினமாக இருக்கும். இது அப்படி இல்லை. இப்போ தான் பருவநிலை மாற்றம், எப்போ மழை பெய்யுது, எப்போ வெயில் அடிக்குது, இதெல்லாம் நமக்கு இன்றைக்கி இன்றைய காலம் பருவ சூழல்கள் மாறி நிற்கிற காலமாக நிற்கிது. கணிக்க முடியாத காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு வருதை நாம் பார்க்குறோம். ஆனால் நம்முடைய ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன் அப்படின்னா அந்தந்த மாதத்தில் தான் அதை தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ அந்த வெயில் காலத்தில், கோடை காலத்தில் விழா நடைபெறுகிற பொழுது வெவ்வேறு தலங்கள்ந்து வருபவர்கள் ஏதாவது ஒரு மழை நிழல் இருந்தால் போதும், அவங்கவுங்க ஓய்வு எடுத்து கொள்வாங்க, கோயில் விழாவில் கலந்துக்குவாங்க, திருப்பி ஊருக்கு செல்வது எளிதாக. அன்றைக்கெல்லாம் மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு இரவு நேரங்களில் கோயில் விழா தான் விழா, மற்ற நாட்கள் உங்களுக்கு வேறு நிகழ்ச்சிகள் இருக்காது. அப்போ மாலை நேரங்களில் இயல், இசை, நாடகம் இப்படியெல்லாம் கோயிலை சார்ந்து தான் கலைகள் இருந்தன. எனவே அந்த குறிப்பை நம்ம எண்ணி பார்க்கும் பொழுது அந்தந்த குறிப்புகள் நம்ம பார்க்கிறோம். எனவே அந்த மாதிரி விழா காலங்கள் என்பது அமையப்பெறுவதை நாம் பார்க்கிறோம். அதனால் இறைவர் அந்த விழாக்கால் இதை ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்? நீங்கள் சிவாலயங்களில் அந்த பெரும் திருவிழா நடைபெறுகிற ஆலயங்களில் ஒரு நாள் பிக்ஷாடனர் என்கிற அந்த பெருமான் போவார். எப்போ? நாளைக்கு நடராசர் போவார்னா இன்றைக்கி அவர் போவார்.
அதாவது ஏன் அப்படி ஒன்று வச்சிருக்கிறாங்க? இதை நீங்கள் விழாக்கள் குறித்து நீங்கள் தனியாக ஒரு கருத்தரங்கத்தை தான் நீங்கள் கேட்கணும். ஏன் முதல் நாளில் இந்த சுவாமி வரார், ரெண்டாம் நாளில் ஏன் இந்த மூர்த்தி வரார், மூன்றாம், இது ஒரு பட்டியல் இருக்குது, இன்னென்ன மூர்த்திகள் தான் இந்தந்த நாட்களில் வரணும்னு இருக்குது. அப்படி வரும் பொழுது நடராசர் தரிசனம் தான் வழிபாட்டில் நிறைவுக்குரிய நாள் என்று கருதப்படும். அந்த நிறைவுக்குரியது ஆனந்த தாண்டவம், ஆனந்த தரிசனம் அப்படின்னு சொல்லுவது. அப்போ தேர் திருவிழாவுக்கு பெருமான் சென்று வந்த பிறகு தேரெல்லாம் போயிட்டு வந்துடுவார். வந்த பிறகு நடராஜர் தரிசனம் நடக்கும். அதுக்கு முதல் நாள் பிக்சாடங்கிற வைரவமூர்த்தி அப்படிங்கிறவர், அவர் பிச்சை ஏற்கக்கூடியவராக, பலி ஏற்கக்கூடியவராக, பூதகணம் அப்படி ஒன்று தையில தலையில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு இவர் அப்படியே மான் மழு ஏந்தி கொண்டு வருவதற்கு ஒரு கோலம் உண்டு. அப்போ யாரெல்லாம் தாங்கள் செய்த பாவங்களையும் புண்ணியங்களையும் அந்த பிச்சை பாத்திரத்தில் பலியிடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த இருவினை ஒப்பு காரணமாக கூத்தப்பெருமானை காணுகிற வாய்ப்பு கிடைக்கும் என்பதனால முதல் நாள் பிக்ஷாடனர், அடுத்த நாள் ஆனந்த தரிசனம். இதுதான் கோயில் விழாவினுடைய கருப்பொருள். அதுதான். அது நமக்கு அந்த விழாவுக்குரியதில் பொருள் தெரியாமல் ஏதோ நடக்குது கோயில், ஏதோ ஒரு சாமி வருது, இன்றைக்கி எந்த சாமி வருது, ஏதோ ஒரு சாமி வருது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். எல்லாமே அந்த கோயில் திருவிழா என்பதே சைவ சித்தாந்தத்தோடு தொடர்புடையது தான் என்பதை நீங்கள் விரிவாக படிக்கும்போது அறிந்து கொள்ளலாம். எனவே அந்த வகையில் ஊதொறும் பலி கொண்டு உய்க்கும் ஒருவன், ஏனைய தெய்வங்கள் பலியேற்கிற காட்சியை நீங்கள் பார்க்க இயலாது. சிவபெருமான் ஒருவர் தான் பலியேற்கிறவராக. எங்க ஒரு ஊரில் தாங்க பலியேற்க, இல்லை இல்லை ஊர்தோறும் பலியேற்பார். ஏன்? அங்கங்கே இருக்கக்கூடிய உயிர்கள் தாங்கள் பலியிடுவதை ஏற்பதற்காக அவன் வருகிறான். நாம் இருக்கிற பிச்சை ஏற்பதற்காக வருகிறான். அதனால் பிக்ஷாடனர் அப்படிங்கிற வடிவத்தில் பார்க்கிறோம். அந்த கோலம்தான் நம்ம பார்க்கக்கூடிய நிலை. அதனால் ஊர்தோறும் பலி கொண்டு உய்க்கும் ஒருவன் ஒப்பற்றவன். அந்த ஒருவன் ஒப்பற்றவன் என்று பொருள். ஒருவனது அருளினாலே, சிவபெருமானுடைய திருவருள்னு சொல்லணும். இந்த சிவபெருமானுடைய திருவருள் என்று சொல்வதற்கு பதிலாகத்தான் ஊர்தோறும் பலிகொண்டு உய்க்கும் ஒருவனது திருவருளினாலே பாரினில் ஆர்ந்த செல்வம் உடையாராம். பார், இந்த உலகத்தில் நிறைந்த செல்வம், அவருக்கு பெற்ற செல்வம் நிறைந்த செல்வம். ஏன்? இறைவனுடைய அருளால் கொண்டு வந்து குவிக்கப்பட்ட செல்வம். ஆனால் நிறைந்த செல்வம் உடையவர் என்பது உடையாராம் பண்பினில் நீடி, அந்த கிடைத்த செல்வத்தை கொண்டு என்ன செய்வது என்று சொல்லும் பொழுது செல்வத்தின் பயன் ஈதல். இது நீதி நூல் சொல்லுகிறது, செல்வத்தின் பயன் ஈதல் தான். நீங்கள் அது பெரியவங்களுடைய வாக்கில் செல்வத்தின் பயன் ஈதல் என்று தான் சொல்லப்படுது. அதனால தான் வள்ளுவ பெருந்தகை ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்குனார். ஒரு உயிருக்கு என்ன ஊதியம்? நீங்கள் இந்த மண்ணில் வந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், ஒரு நாள் புரட்டு போகிறோம், என்னையா சம்பாரிச்ச? ஊதியம்னா என்ன? வேலையை முடித்தா வேலை முடித்து போகிறவங்க கையில் காசை கொடுத்து போயிட்டு வாப்பா, நாளைக்கு எத்தனை மணிக்கு வர அப்படின்னு ஆள் அனுப்புமா இல்லையா? அப்படி வந்து வேலை செய்து போகிறவனுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும். என்னையா ஊதியம்? இந்த மண்ணுக்கு வந்த, இருந்த, வாழ்ந்த, கிளம்பும்போது என்ன ஊதியம்? நீ என்ன கொடுத்திருக்கிறாய் என்பது தான் ஊதியம். நீங்கள் நினைத்து பாருங்களேன், நாம் நினச்சிட்ருக்கிறோம் நாம் வாங்கி வாங்கி வைக்கிறது தானே நமக்கு வரும் அப்படின்னு. இல்லை, நீங்கள் பிறருக்கு கொடுப்பது தான் உங்களுக்கு வரும். அதுதான் ஈதல் இசைபடவா. இங்கே இசை என்பதுக்கு புகழ்னு பொருள். யாரெல்லாம் கொடுத்து கொடுத்து புகழ் பெறுதல், கொடுப்பதினால் வருகிற புகழ். எனவே ஈதலால் வருகிற புகழ், ஈதல் இசைபட வாழ்தல், அது அல்லது ஊதியம். எது? உயிர்க்கு. அதுதாங்க உயிருக்கு உண்மையான ஊதியம். அரசாங்கம் ஊதியம் தருகிறது, நிறுவனம் ஊதியம் தருகிறது, அந்த ஊதியமெல்லாம் வேற. நிலைத்த ஊதியம் என்பது நீங்கள் பிறருக்கு கொடுப்பது தான். அது என்ன கொடுத்தாலும் சரி, கொடுப்பது தான் ஊதியம் என்பது திருவள்ளுவ பெருந்தகை அறிவுறுத்துகிறார்கள் என்பதை நாம் நினைவிற்கொள்ள வேண்டும். எனவே நாம் எல்லாத்தையும் கொடுக்கிறோமோ இல்லையோ, இயன்றதையாவது நாம் கொடுத்து பழக வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அதனால் பாரினில் ஆழ்ந்த செல்வம் உடையாராம் பண்பினில் நீடி, அந்த செல்வ செழிப்பில் நிற்கக்கூடியவர். இது அவன் கொடுத்த செல்வமாயிற்றே, நம்ம என்ன பண்ண, அவனுக்கே கொடுப்போம். அவனுக்கு எப்படி கொடுப்பது? அவனுடைய அடியாருக்கு கொடுத்தா அவனுக்கு போகும். இதுதான் அடிப்படை. அதனால் சீருடைய அடிசில் நல்ல சிறப்பான அமுது. எனவே சீருடைய அடிசில் நல்ல செழும் கறி, தயிர், நெய், பால், இதெல்லாம் அந்த உணவில் கலந்திருப்பது. பால் இருக்கும், நெய் இருக்கும், இதெல்லாம் அந்த உணவில் கலந்து கொடுப்பது. அறுசுவை உணவு என்ற முறையில் தயிர், நெய், பாலால் ஆர்தரு காதல் கூற, ஆர்தரு காதல் அப்படியே அன்பானது நிறைந்து, நிறைந்த அன்பினால். இப்போ அந்த பாருங்கள், அந்த நிறைந்து என்ற சொல்ல எத்துணை இடங்களை பயன்படுத்தியிருக்காருன்னு பார்க்குறோம். இறைவன் கொடுத்த செல்வம் நிறைந்த செல்வம்.
அந்த நிறைந்த செல்வத்தை கொண்டு அமுது நுகர்ந்தார். எப்படி இருந்தார்? இன்பம் ஆர்ந்தார்னார் முதல் பாட்டில். அடுத்த பாட்டு படிக்கும்போது இங்கே சீருடைய அடிசில் அப்படிங்கும்போது பாரினில் ஆர்ந்த செல்வம்னார். இங்கே சொல்லும்போது ஆதரு காதல் கூற, நிறைந்த செல்வம். அதை என்ன பண்ணாரு? நிறைந்த செல்வத்தை நிறைந்த அன்பினால் சீருடைய அடியார்களுக்கு கொடுத்தார். அப்ப கொடுத்த செல்வம் நிறைவானது, அதை கொடுக்கக்கூடிய உள்ளமும் நிறைந்த அன்போடு கொடுத்தார். அப்ப அதுதான் அங்கே கொடுக்க அந்த ஆறுதரு ஆறுதல் அப்படிங்கிற சொல் முன்ன பாட்டிலையும் இருக்குது, இந்த பாட்டிலையும் இருக்கிறது. எனவே செல்வம் நிறைந்திருக்கிறது, கொடுக்கக்கூடிய உள்ளமும் நிறைந்திருக்கிறது, அன்பு நிறைந்து கொடுக்கிறார். ஆறுதரு காதல் கூற அடியவர்க்கு உதவும் நாள். இப்படி நாள்தோறும் நாள்தோறும் குங்குலிய கலய நாயனாருடைய இல்லத்தில் தொண்டர் பெருமக்களுக்கு அமுது செய்விக்கிற பணியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நாட்களில் ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. என்ன?